வெயில் மிக அதிகமாக சுட்டெரிக்கிறது. இந்த சூரியன் வந்து ரொம்ப தொல்லை கொடுக்குது. அதனால ஏன்னா அதுதான் சூரியன் தொல்லை கொடுக்குதுன்றது தான் முதலமைச்சர் அடிக்கடி ஊட்டிக்கு போயிடுறாரு. அவராலே சூரியனை தாங்க முடியல. ஆக மக்கள் எல்லாம் சூரியத்தோட ஹாட்னஸ்ல இருக்கணும், வெப்பத்துல இருக்கணும். ஆனா நாம போய் அங்க போய் நல்லா குளு குளுன்னு இருந்து நல்ல மலர் கண்காட்சியை பார்த்துட்டு மலர் இருக்கையில் அமர்ந்து நல்ல போட்டோ ஷூட் பண்ணி விதவிதமாக உடை அணிந்து இதெல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது தமிழகத்தில். ஆனால் அவர் விதவிதமாக ஷூட் பண்ணி கொண்டிருக்கிறார். இங்கே விதவிதமாக குற்றங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. சாலையில போக தான் முடியல. யார் அந்த கார்னு கேட்டுக்கிட்டு இருந்தோம். இப்ப எங்கே அந்த பள்ளம்னு கேட்கிற அளவுக்கு சாலையில போற இடத்துல கார்ல போவது கூட நடந்து போனாதான் பாதுகாப்பு இல்லைன்ற ஒரு சூழ்நிலை இருந்தது. இன்னைக்கு சாலையில கார்ல போறது கூட பாதுகாப்பு இல்லை. சாலை திடீர்னு உடஞ்சி உள்ள உழுது. அதனால எல்லாருமே இப்ப நம்ம பார்க்கும்போதே சாலையில நம்ம பத்திரமா போறோமா, காலையில சாலையில பத்திரமா போறோமா அப்படின்னு நமக்கு பயமா இருக்குது. அப்படிப்பட்ட நேரத்துல தான், அப்படிப்பட்ட அழகுல தான் தமிழகத்தில் உள்ள அடிப்படை கட்டமைப்பு இருக்கிறது.
இன்னைக்கு சூரியன் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு.
நம்மளை பார்த்த உடனே தனது கதிர்களை உள்ளே இழுத்து கொண்டது சூரியன்.